அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாடம் 3. நான்கு குறியீடுகள். மெய்யெழுத்தின் குறியீடு. மேற்கண்ட அரபு எழுத்துக்களை வாசிக்கும் போது அதில் போடப்பட்டுள்ள குறியீடுகளை கவனித்து அதற்கேற்ப வாசிக்க வேண்டும். எழுத்தின் மேலே அரை வட்டம் போன்ற குறியீடு இருந்தால் அந்த எழுத்தை தமிழ் மெய்யெழுத்து போல் வாசிக்க வேண்டும். இந்த குறியீடு சுக்கூன் எனப்படும். உதாரணமாக நூன் மேல் சுக்கூன் என்ற குறியீடு போடப்பட்டு நூன் சுக்கூன் என்று காணப்பட்டால் அதை இன் என்று வாசிக்க வேண்டும். தா மேல் சுக்கூன் குறியீடு போடப்பட்டு தா சுக்கூன் என்று இருந்தால் இத் என்று வாசிக்க வேண்டும்.
இ, இப், இத், இஃப், இஜ், இஹ், இஹ், இத், இத், இர், is, is, இஷ், is, இல், இத், இல், இ, இக், இஃப், இக், இக், இல்,
இம், இன், இவ், இஹ், இ, ஈ. சதக்கல்லாஹுல் அலீம்.